Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கிறீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையுமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். சங்கீதம் 23:3, அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி. பிரியமானவர்களே, ஆத்துமாவை தேற்றி என்றால் என்ன? இன்றைக்கும் கூட சில நேரங்களில் நாம் வியாகுலப்படும் பொழுது, நாம் கவலைப்படும் பொழுது, நம்முடைய ஆத்துமாவிலே ஒரு பாரம் வருகிறதை நம்மால் உணர முடிகிறது அல்லவா? சில சமயங்களில் நம்மையே என்ன அறியாமல் நம்முடைய ஆத்துமா, நம்முடைய இருதயம் முழுவதும் ஒரு வியாகுலப்படுகிறது. நம்ம நெருக்குகிற வேதனைகளின் மத்தியில, நம்மை நெருக்குகிற நெருக்கத்தின் பாடுகள் மத்தியில நம்முடைய ஆத்துமாவை ஒரு பட்டயம் உருவி போவதை போலாக நம்முடைய ஆத்துமா என்ன செய்கிறது? கலங்கி போகிறது. அன்றைக்கும் இப்படிதான் மரியாள் இடத்திலே இயேசு கிறிஸ்துவானவருடைய மரணம் இப்படியாக இருக்கும் என்று தேவ தூதர்கள் சொல்லும் பொழுது மரியாளினுடைய ஆத்துமாவிலும் இப்படிதான் ஒரு பட்டயம் உருவி போவதை போலாக அவர்கள் உணர்ந்தார்களாம். இன்றைக்கும் நம்மளுடைய கவலைகள், கண்ணீர்கள், பாடுகள் இதன் மத்தியில நாம் கடந்து போகும் பொழுது நம்முடைய ஆத்துமா வியாகுலப்படுகிறது. நம்மை பார்த்துதான் தேவன் சொல்லுகிறார், அவர் உன் ஆத்துமாவை தேற்றி. நம்முடைய ஆத்துமாவை அவர் என்ன செய்கிறாராம்? தேற்றுகிறாராம். அவர் தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நீதியான பாதையில, சரியான, செவ்வையான, சத்தியமான பாதையில நம்ம என்ன செய்கிறாராம்? நடத்துகிறாராம். பிரியமானவர்களை, சங்கீதம் 55:12, என்னை நிந்தித்தவன் சத்துரு அல்ல, அப்படி இருந்தால் சகிப்பேன். எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகைஞன் அல்ல, அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன். இது யார் சொல்லுகிறா? தாவீது ராஜா சொல்லுகிறார். என்ன சொல்கிறாரு? என்னை நிந்தித்தவன் சத்ரு அல்ல, எனக்கு என்னை அவமானப்படுத்தினது என்னுடைய சத்ரு அல்ல. அப்படி இருந்தா நான் என்ன செஞ்சிருப்பேன்? அது அவனுக்கு தெரியாம அவன் சொல்றான். நம்ம சத்ருவுக்கு நம்மளை பத்தி என்ன தெரியும் அவனுக்கு? அவன் தெரியாமல் நம்ம என்ன செய்ய அவமானப்படுத்துகிறான் என்று சொல்லி அவனுடைய நிந்தனையான வார்த்தைகளை நான் சகித்திருந்திருப்பேன். ஆனால் எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகைஞனும் அல்ல. அப்படி இருந்தால் அவனுக்கு என்ன செஞ்சிருந்திருப்பேன்? நான் மறைந்திருந்திருப்பேன். ஆனா யார் தெரியுமா எனக்கு விரோதமாக இந்த காரியங்களை செஞ்சா? சங்கீதம் 55:13, எனக்கு சமமான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன். பிரியமானவர்களை, இன்றைக்கும் கூட யார் தெரியுமா நம்மளை அதிகமாக நெருக்குகிறார்கள்? நம்மை அறியாதவர்கள் அல்ல, நமக்கு விரோதமானவர்கள் அல்ல, நமக்கு தெரிந்தவர்கள், நம்மை நேசிக்கிறவர்கள், நம் சொந்தக்காரர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய குடும்பத்தார்கள், நம்முடைய சமுதாயத்தார்கள், நம்மை அறிந்தவர்கள், நம் அருகாமை வீட்டில் இருக்கிறவர்கள், எதிர் வீட்டில் இருக்கிறவர்கள், நாம் தெரிந்த நபர்களே நம்ம என்ன செய்யறாங்க, நம்மளை நிந்திக்கிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, நமக்கு விரோதமாக பெருமை பாராட்டுகிறார்கள், நம்மை நெருக்குகிறார்கள். பிரியமானவர்களை, இன்னும் கூட அவர் 14ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்டத்தோடே தேவாலயத்துக்கு போனோம். நாம் எல்லாரும் சேர்ந்து தாங்க சர்ச்சுக்கு போனோம். நாம் ஒருமித்து வாசம் பண்ணினோமே ஒரே கூரையின் கீழுள்ள வீட்டில். அப்படி என்றால் அவர் யாரை சொல்லுகிறார்? அவருடைய நண்பர்களை, அவருடைய சொந்தக்காரர்களை, அவரோடு இருந்த சமமான மனிதர்களை. பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருக்கிறோமா? இன்னும் கூட மத்தேயு 10ஆம் அதிகாரம் 36வது வசனத்துல, ஒருவனுக்கு அவன் சத்துரு அவன் வீட்டார் தானே என்று தேவன் சொல்கிறார். ஒரு மனிதனுக்கு அவனுடைய சத்துரு யாரு? அவன் வீட்டார் தான். பிரியமானவர்களை, இன்னும் கூட மத்தேயு மார்க் 6ஆம் அதிகாரம் 4வது வசனம், தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் இனத்திலும் தன் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனம் அடையான். தீர்க்கதரிசியானவன் எங்க கனவீனம் அடைகிறானாம்? தன் ஊரிலும் தன் வீட்டிலும் தன் இனத்தார்கள் மத்தியிலும். இன்றைக்கும் நாம் அப்படிதான் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? நம்மளுடைய வீட்டுல, நம்மளுடைய குடும்பத்தார்கள் மத்தியில, நம்மளுடைய இனஜந்து மக்களுக்கு நடுவில நாம் என்ன படுகிறோம்? அவமானப்படுகிறோம். பிறர் நம்மை நிந்திக்கிறார்கள். நிந்திக்கிறவர்கள் யார்? நம்மளுடைய வீட்டார்கள் தான். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட மனிதர்களை குறித்து தேவன் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். சங்கீதம் 55:21, அவன் வாயின் சொற்கள் வெண்ணையைப் போல மெதுவானவைகள், அவன் இருதயமோ யுத்தம். அவன் வார்த்தைகள் எண்ணெயிலும் மிருதுவானவைகள், ஆனாலும் அவைகள் உருவின பட்டயங்கள். அவன் நம்மிடத்துல பேசும் பொழுது எப்படியாக பேசுகிறார்களாம்? மிருதுவாக, வெண்ணெயை போல. வெண்ணெய் என்பது எப்படி இருக்கும்? ரொம்ப வலுவழுப்பாகவும், அது மேல நீங்க கை வச்சு பசைஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, வெண்ணெய் எப்படியான ஒரு கன்சிஸ்டன்சில இருக்கும். அது ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப அப்படி வலுவழுப்பாகவும் இருக்கும். அவனுடைய வார்த்தைகளும் அப்படிதான் இருக்கும். ரொம்ப சாஃப்டா, வெளியில அப்படியாக நயவஞ்சகமாக பேசுகிறானா. அவன் வாயின் சொற்கள் வெண்ணையை போல மெதுவானவைகள், அவன் இருதயமோ யுத்தம். அவன் வார்த்தைகள் எண்ணெயிலும் மிருதுவானவைகள், ஆனாலும் அவைகள் உருவின பட்டயங்கள். சிலர் கேட்பாங்க, நல்ல விதமா கேட்கிற மாதிரி என்ன செய்வாங்க, இன்டைரக்டா நம்ம என்ன செஞ்சிருவாங்க, காயப்படுத்திடுவாங்க. இன்னும் வேலைக்கு போகலையா அப்படிங்கிறத, வேலை இல்லையாங்கிறத வேற விதமாக கேட்டு என்ன செஞ்சிருவாங்க, காயப்படுத்திடுவாங்க. இன்னும் திருமணம் ஆகலையாங்கிறத வேறு விதமாக மெதுவாக இந்த எண்ணெயை விட மிருதுவாக கேட்டு என்ன செஞ்சிருவாங்க, காயப்படுத்திடுவாங்க. இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லையா என்பதை கூட இவ்வண்ணமாக வெண்ணையை போல மெதுமெதுப்பாக அவர்களுடைய மெதுவாக அவர்களுடைய வார்த்தை இருந்து என்ன செஞ்சிடும், கேட்டு நம்மளை உருவின பட்டயத்தை போல குத்தி நம்மளை காயப்படுத்தி விடும். இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு நடுவில் நாம் இருக்கும் பொழுது பிரியமானவர்களை, நாம் தேட வேண்டியது யார? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ. பிரியமானவர்களை, இன்னும் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். இப்படி உள்ள சூதுள்ள மனிதர்கள் நடுவில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் நமக்காக தேவன் கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஒருபோதும் நம்ம இவர் கேள்விகளை கேட்கிற இவர்களுக்கு நடுவில் நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, ஒருபோதும் தள்ளாட போவதில்லை. பிரியமானவர்களை, ஏன்? நம்முடைய நம்பிக்கை நங்கூரமாக இயேசுவின் மேல் இருக்கிறது. இப்படிப்பட்ட கொடூரமான வார்த்தைகளுக்கு இருதயத்தையும் செவிகளையும் சாயாமல் இதன் மூலமாக தேவன் மகிமைப்பட போகிறார் என்று சொல்லி முழு இருதயத்தோடு அவருக்காக காத்திருக்க நான் உங்களை அழைக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த கஷ்டமான பாடுகளின் வழியாக நம்ம இந்த நேரோ கேட், இந்த நெருக்கமான வாசல் வழியாக நம்ம எதை நோக்கி கடந்து செல்கிறோம்? பரலோகத்தை நோக்கி. இந்த சிலுவையை சுமந்து கொண்டு இந்த துக்கமான ஒரு காரியம்தான் பிறர் நம்மை ஏளனப்படுத்துகிறதும் அவமானப்படுத்துகிறதும் நிந்தனை செய்கிறதும் நம் சுற்றத்தாரும் நம் குடும்பத்தாரும் நம்மை பகைக்கும் பொழுது அதன் நடுவில் நம்ம என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை பிரதிபலிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். என்னுடைய நம்பிக்கை கிறிஸ்து, நான் அவரை நம்பிக்கொண்டிருக்கிறேன். நீதிமான் ஒருபோதும் தள்ளாடுவதில்லை. கர்த்தர் என்னை ஆதரிப்பார், அவர் என்னை தேற்றுவார், என்னை இந்த வார்த்தைகளுக்கு எல்லாவற்றையும் காட்டிலும் என்னை உயர்த்துவார் என்று சொல்லி நாம் கர்த்தரை விசுவாசிக்க அழைக்கப்படுகிறோம். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? குயவரே குயவரே, படைப்பின் காரரே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமா நிரம்ப செய்யுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே.
என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து தாருமே. அப்பா இசப்பா, உங்க சமூகத்துல வந்து நிற்கிறோம் ராஜா. எங்களுடைய ஆத்துமாவை தேற்றி உம்முடைய நாமத்தின் நிமித்தம் எங்களை நீதியின் பாதையில் நடத்துவீராகப்பா. கர்த்தாவே இசப்பா, எங்களுடைய பாரத்தை உங்க மேல வைத்து விட்டோம் ராஜா. நீர் நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விடுவதில்லை அப்பா. ஜனங்களின் அப்பா நிந்தனையான பேச்சுகளுக்கு, எங்க சுற்றத்தார்கள், எங்கள் நடுவில் இருக்கிற எங்களுடைய இனஜந்து மக்களினுடைய அப்பா வார்த்தைகளுக்கு, நிந்தனையான வார்த்தைகளுக்கு அப்பா எங்களுக்கு விரோதமாக பேசுகிற பலவிதமான அப்பா வார்த்தைகளுக்கு எங்களுடைய இருதயம் காயப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளுடைய இருதயம் காயப்பட்டிருக்கிறது ராஜா. நீர் அப்பா வைத்தியராக வந்து எங்களுடைய இருதயத்தின் அடி காயங்களை கட்டுவீராக ராஜா. அப்பா எங்களை மண்ணில ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. சாட்சிகளாக எழுப்புவீராக ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கட்டுவீராகப்பா. எல்லா விதமான குறைகளையும் நிறைவாக்குவீராக சுவாமி. அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுவதாக, சாட்சிகளாக எழுப்புவீராக. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த மோட்டிவேஷன் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படி செய்வதனால நீங்களும் என்னோட கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்கிறீர்கள் என்பதை மறக்க வேண்டாம். Thank you. God bless you.